தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். அன்பான ஆண்டவரே, ஒவ்வொரு காலையும் நான் கண் விழிக்கும் போது, நான் உள்வாங்கும் ஒவ்வொரு மூச்சின் போதும், ஒவ்வொரு மணித்துளியின் போதும் நான் உமது வல்லமையின் பாதுகாப்பில் இருக்கிறேன். ஆண்டவரை தேடும் என் இதயம் அக்களிப்பதாக. இறைவா, உமது வல்லமையினால் நான் படைக்கப்பட்டேன். அதே வல்லமையில் நீர் என்னை தொட வேண்டும் என நான் மன்றாடுகின்றேன். ஒன்றும் இல்லாமையிலிருந்து நீர் என்னை உருவாக்கினீர். மீண்டும் என்னை புதுப்படைப்பாக்க உம்மால் மட்டுமே கூடும். அன்று பேதுருவும் யோவானும் உமது பெயரால் கால் ஊனமுற்றவரை தொட்டவுடன் அவர் குதித்தெழுந்து நடக்கத் தொடங்கி உம்மை போற்றியது போல நானும் எமது உம்மை போற்றி உற்சாகத்துடன் இந்த நாளை துவங்குகின்றேன். இறைவா, என் உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் முழு நலனை தந்தருளும். இதனால் எஞ்சியுள்ள எனது வாழ்நாளில் உமக்கு உகந்தவனாக வாழ வாழ்ந்து நான் எப்பொழுதும் உமது பாதையில் பயணித்து உமக்காக பணிபுரிய மன்றாடுகின்றேன். இயேசுமரி சூசையின் இதயத்தையும் ஆத்துமத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். ஆமேன். அல்லே.